நண்பா, நம்ம இதில் பார்த்தீங்கன்னா டிஎல் லாட்ரிக்கும் கேரளா லாட்ரிக்கும் நம்ம single board Guessing கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு 1 ஷோ இல்லை 2 show 3 show compulsory single board ABSC BC ABC compulsory வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. நமக்கு பார்த்தீங்கன்னா 18/12/2024க்கான கெஸ்ஸிங் கொடுக்கணும் நண்பா. இது மாசான வெற்றி வரும் நண்பா. பார்த்தீங்கன்னா நம்ம single board Guessing நம்ம கொடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு 7 நண்பா. நாளைக்கு ஸ்ட்ராங்கான நம்பரு 7 நண்பா. 7 single board Guessing பார்த்தீங்கன்னா 7. 18/12/2024 1 மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங். கேரளா லாட்ரி 6 மணி கெஸ்ஸிங், 8 மணி கெஸ்ஸிங்லாம் single board guessing ABSC BC compulsory நம்மள்ட்ட வெற்றி இருக்கும் நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பரான ஒரு வெற்றி கொடுக்குறோம். நாளைக்கு உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி இருக்கும் நண்பா. நம்ம கெஸ்ஸிங் வேணுங்கிற நண்பர்கள் நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் கேட்கணுன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரு பழைய வீடியோவில் நம்ம போட்டிருப்போம். அப்படி தெரியாத நண்பர்கள், புதுசாக பார்க்குற நண்பர்கள் உங்களுக்கு single board guessing ABACBC guessing வேணும்னா உங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க நண்பா. கம்பல்சரி உங்களுக்கு வெற்றி இருக்கு நண்பா. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 6380991052, 6380911052. கம்பல்சரி வெற்றி இருக்குது நண்பா. உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கலாம். இன்றைக்கி 18/12/2024 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 97, ஏபிஏசிபிசி பாருங்கள். 47 97 42 92 73 9 39. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 735 730 584 954 395 847. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 7 9, B board 8 5, C board 4 0 நண்பா. கம்பல்சரி வெற்றி இருக்கு நண்பா. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை ப்ளே பண்ணிக்கலாம். இருந்தாலுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். இது உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள் நண்பா. நான் வந்து ஸ்ட்ராங்கு 7ன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு பவருக்கும் வரலாம். நீங்கள் உங்களுக்கு சிங்கிள் போர்டு வேணும்னா அந்த டயத்துக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வரும் நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.